அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய 17வது, 18வது, 19வது மற்றும் 20வது கிளையை பற்றி காண இருக்கின்றோம். ஈமானினுடைய 17வது கிளை அத்தவக்குல். அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை வைத்து, நாம் அல்லாஹ்வின் மீது நம்முடைய காரியங்களை பொறுப்பு சாட்டி நாம் அவன் மீது நம்பிக்கை வைத்து வாழுவது. குர்ஆனிலே வருகிறது, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலில்லாஹி கைபுஸ் ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ்விற்கு மறைவான வானங்களும் பூமிகளும் இருக்கிறது. வ இலைஹி யுர்ஜஉ, அவனிடமே அனைத்தும் திரும்பக்கூடியதாக இருக்கிறது. அல் உமூரு குல்லு, அனைத்து விஷயங்களும் அவனிடமே திரும்பக்கூடியதாக இருக்கிறது. ஃபஅபுதூஹு, எனவே அவனை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள், அவனை நீங்கள் வழிபடுங்கள். வ தவக்கல் அலைஹி, அவன் மீதே நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள், அவன் மீதே நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை சுமத்தி அவன் மீதே நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நாம் அல்லாஹ்வை மீது வக்கீல், அவனை வக்கீலாக வைத்து அவன் மீது நாம் பாதுகாவல் தேடினால் அல்லாஹ் நம்மை ஒருபொழுதும் கைவிட மாட்டான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறுகிறான், வதவக்கல் அலல் ஹை, ஹையானவன் உயிருள்ளவன் மீது நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள், அவன் மீது நீங்கள் தவக்குல் வையுங்கள். அல்லது எப்படிப்பட்டவன் தெரியுமா? லா யமூத்து, மரணிக்காதவன், அவன் மீது நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள். வஸப்பிஹ் பிஹம்திஹி, அவனுடைய புகழை கொண்டு நீங்கள் அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எனவே நாம் அல்லாஹ் ஒருவன் மீது மட்டுமே தவக்கல் வைப்பது ஈமானினுடைய 17வது கிளையாக இருக்கிறது. ஈமானின் 18வது கிளை அர் ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நாம் ஈமான் கொள்ளுவது. அல்லாஹ் அவனுக்கு மட்டுமே இந்த ரஹ்மத் என்கின்ற சிஃபத் சொந்தமானதாக இருக்கிறது. அவனுடைய ரஹ்மத். அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் ரஹீமானவன், இரக்கமுள்ளவன். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி கேட்டுகிறான், அர் ரஹ்மான், அவன்தான் அல்லாஹ், அவன்தான் இரக்கமுள்ளவன், அவன் இரக்கமுள்ளவன் என்று அல்லாஹ் தஆலா அவனை பற்றி குர்ஆனிலே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொன்னார்கள், லா யர்ஹமுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் மீது ரஹமத் செய்ய மாட்டான். மல்லா யர்ஹமுன் நாஸ, எவனுக்கு தெரியுமா எவன் மற்ற மக்களின் மீது ரஹ்மத் செய்யவில்லையோ, எவன் மற்ற மக்களின் மீது இரக்கம் காட்டவில்லையோ, அவன் மீது அல்லாஹ் தாலா இரக்கம் காட்ட மாட்டான், அவன் மீது அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்ய மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலேயும் முஸ்லிம் ஷரீஃபிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் ரஹ்மத் செய்ய வேண்டும். இன்னொரு ரிவாயத்திலே இவ்வாறு வருகிறது, அர்ஹமு மன் ஃபில் அர்ல், இந்த பூமியிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களின் மீது, அதாவது இந்த மக்கள், இந்த படைப்புகள், படைப்பினங்கள் அனைத்தின் மீதும் நீங்கள் ரஹ்மத் செய்யுங்கள், இரக்கம் காட்டுங்கள். யர்ஹமுக்கும், உங்களின் மீது அவன் ரஹ்மத் செய்வான். மன்ஃபிஸ் சமா, வானத்திலே இருக்கிறான் அல்லவா, அந்த அல்லாஹ் உங்கள் மீது ரஹ்மத் செய்வான் என்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் வருகின்ற காலத்தில் நம்முடன் இருக்கும் அனைத்து மக்களுக்கும், இந்த உலகத்திலே இருக்கும் அனைத்து படைப்பினங்கள் மீதும் இரக்கம் காட்டி வாழ்ந்தால் அல்லாஹுடைய ரஹ்மத் நம் மீது இறங்கும். ஈமானுடைய 19வது கிளை அத்தவாது, பணிவுடன் இருப்பது. பணிவுடன் இருப்பது என்றால் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், எதுஹுலு ஃபீஹி, பணிவு என்பதிலே நுழையும், பணிவு என்பதிலே கட்டுப்படும். வகீருல் கபர், குபர், நம்மளை விட மிகவும் பெரியவர் இருக்கிறார் அல்லவா, வயதிலே பெரியவர், அவருக்கு நாம் மரியாதை செலுத்துவது. ரஹ்மத்து சகீர், நம்மை விட வயதிலே சிறியவரிடம் கண்ணியமாக ரஹ்மத் செய்து இரக்கம் காட்டி நடந்து கொள்ளுவது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே வருகிறது, சஹாபாக்கள் கூறுகிறார்கள், லைஸ மின்னா, நபி அவர்கள் சொன்னதாக சஹாபாக்கள் கூறுகிறார்கள், லைஸ மின்னா, நபி அவர்கள் சொன்னார்கள், நம்மளுக்கு மத்தியிலே ஒருவரும் இல்லை. எப்படி தெரியுமா? மல்லம் யர்ஹம் சகீரனா, நம்மை விட வயதில் சிறியவரை ரஹ்மத் செய்யாமல் இரக்கம் காட்டாமல் நம்மில் ஒருவரும் இல்லை. இன்னும் வலம் யுவக்கிர் கபீரனா, நம்மளை விட நம்மவர்களை விட வயதில் பெரியவர் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு மரியாதை செலுத்தாமல் நம்மளில் எவரும் இல்லை. வயஹ்முரு பில் மஅரூஃப் வயன்ஹா அனில் முன்கர், இன்னும் நல்ல விஷயங்களை கொண்டு ஏவுபவர்களாகவும் தீங்கை விட்டு தடுப்பவர்களாகவும் நாம் இருக்கிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாமும் இந்த நடைமுறையை நம்மை விட வயதில் சிறியவருக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் மீது ரஹ்மத் செய்து அவர்கள் மீது இரக்கம் காட்டி வாழ வேண்டும். என்னுடைய வயதிலே சிறியவன், அவனை நான் இரக்கம் காட்டி வாழ்ந்தால் அல்லாஹ் உன்னுடைய இரக்கம் என் மீது நிகழும். இன்னும் நாம் நம்மை விட வயதில் பெரியவருக்கு மரியாதை கொடுத்து வாழ வேண்டும். இவ்வாறு நம் வாழ்க்கையில் இருந்தால் தவாதோ என்கின்ற ஈமானின் கிளையை நம் வாழ்க்கையில் கடைபிடித்ததை போன்றாகும். ஈமானுடைய 20வது கிளை தரக்குல் கிபிர், மோசமான ஒரு தன்மை நாம் பெருமை அடிப்பது. ஒரு கிபிர் என்பது ஒருவனிடத்திலே இருந்தால் அவனால் சுவனத்திலே நுழைய முடியாது. அந்த கிபிரை விட்டு வாழ்வது, அந்த கிபிரை நம் வாழ்விலே ஒரு செயலாக, நம்முடைய வாழ்விலே ஒரு தன்மையாக அதை ஆக்கிக் கொள்ளாமல் நாம் வாழ்ந்தால் நம்மால் சுவனத்திலே நுழைய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத, ஒருவன் சுவனத்திலே நுழைய முடியாது. மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மினல் கிபிர், எவனுடைய உள்ளத்திலே அணு அளவு, ஆங்கிலத்தை சொல்வார்கள் அல்லவா, கார்பசல்ஸ், அணுக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த அணு அளவுக்கு எவருடைய உள்ளத்திலே பெருமை குடிகொண்டு இருக்கிறதோ அவனால் சுவனத்திலே நுழையவே முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வாறு சொன்ன பொழுது அந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருந்த ஒரு மனிதன் நபி அவர்களிடம் கேட்டார், அன்ன ரஜுலன் யுஹிப்பு, பிரியப்படுகிறான், ஒரு மனிதன் பிரியப்படுகிறான், எப்படி தெரியுமா? ஐயகூன சௌபுஹு ஹசனன், அழகான ஆடைகளை அணிய வேண்டும் என்று பிரியப்படுகிறான். வ நஅலுஹு ஹசனன், இன்னும் அழகான புது புது விதமான காலணிகளை அணிய வேண்டும் என்று அவன் பிரியப்படுகிறான். அப்பொழுது என்ன யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இது இன்றைய சூழ்நிலையில் அதிகமாக இருக்கின்ற ஒரு விஷயம். பெருமைக்காக சில நபர்கள் பெருமையிற்காக நல்ல உயர்தரம் வாய்ந்த ஆடைகளும் உயர்தரம் வாய்ந்த காலணிகளும் அணிகிறார்கள். ஆனால் ஒருவன் எப்படி காலணிகளையும் உயர்தரம் வாய்ந்த அழகான காலணிகளையும் அழகான ஆடைகளையும் அணிய வேண்டும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஜமீலுன், மிகவும் அழகானவன், யுஹிப்பு ஜமால், அவன் அழகையே விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபி சொன்னார்கள். நாம் இதை கொண்டு அறிய வேண்டிய விஷயம், ஒரு மனிதன் அவன் அழகான ஆடைகளையும் அழகான காலணிகளையும் அணிய வேண்டும் என்றால் அவன் அல்லாஹ் பிரியப்படுகின்ற அந்த அழகை நோக்கமாக வைத்து அணிய வேண்டும். அவன் பெருமை அடிப்பதற்காக அணியக்கூடாது என்று நாம் தெரிகின்றோம். இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியை நபி அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அடுத்தவாறு சொன்னார்கள், அல் கிப்ரு, பெருமை என்பது என்ன தெரியுமா? அது பெருமை என்பது இருந்தால் பத்ருல் ஹக், அது உண்மையை ஹக்கையை மறுப்பதாகிவிடும். இன்னும் அம்துன் நாஸ், மக்களிடத்திலே அவனுடைய நிலையை மிகவும் இழிவான நிலையாக ஆக்கிவிடும். ஒருவன் அழகான ஆடைகளையும் அழகான காலணிகளையும் பெருமைக்காக அணிந்தால் அவனுடைய உண்மை நிலையை இது மறுத்து அவனுடைய நிலையை மக்களுக்கு மத்தியிலே மிகவும் இழிவானதாக ஆக்கிவிடும். எனவே ஒரு மனிதன் அதை அழகு என்கின்ற நீயத்திலே, அழகு என்பது அல்லாஹ் அழகை பிரியப்படுகிறான், எனவே நாமும் அழகை பிரியப்பட வேண்டும் என்கின்ற நீயத்திலே அவன் அழகாக இருக்க வேண்டும் என்ற நீயத்தில் அழகான ஆடைகளையும் அழகான காலணிகளையும் அணிந்தான். அவன் இந்த பெருமை என்கின்ற இந்த பெரும் பாவத்திலே, இந்த பெருமை என்கின்ற பெரிய ஒரு குற்றத்திலே அவன் இடம்பெற மாட்டான். இவ்வாறு பெருமையை, இவ்வளவு மோசமான இந்த பெருமையை விட்டு நாம் தவிர்ந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம், மறுமையிலே நாம் வெற்றி பெறலாம். ஷைத்தான் நம் அனைவர்களும் அறிந்த ஒரு விஷயம். ஷைத்தான் அவன் ஆரம்பத்திலே சுவனத்திலே இருந்த பொழுது, அல்லாஹ்வினுடைய வானத்திலே அவன் இருந்த பொழுது, அவன் பெருமையின் காரணமாக தான் அவன் இந்த பூமிக்கு சபிக்கப்பட்டு அனுப்பப்பட்டான். இவ்வாறு நாம் பெருமை கொண்டால் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு நாம் ஆளாகுவோம். எனவே வருகின்ற காலத்தில் அல்லாஹ்வின் ஒருவன் மீது மட்டுமே நாம் தவக்கல் வைத்து, அவன் ஒருவன் மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு, அவனுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து நாம் மற்ற மக்களுக்கு ரஹ்மத் செய்வதன் மூலம் அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை ஆதரவு வைத்து, இன்னும் நம்மை விட வயதில் சிறியவருக்கு இரக்கம் காட்டி, நம்மை விட வயதில் பெரியவருக்கு மரியாதையாக நடந்து கொண்டு, பெருமை என்கின்ற மோசமான ஒரு கொடிய செயலை நம் வாழ்க்கையில் தவிர்ந்து கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yeah.